Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் விடாமுயற்சி படத்துலேருந்து ஃபஸ்ட் சிங்கிள் sawadeeka அப்படின்னு ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதான் ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விடாமுயற்சி படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பாடலை வந்து பாடியிருக்காரு ஆந்தனி தாசன். ஸோ பாட்டை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பயங்கரமான ஒரு வைப் வருதுங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. தல அஜித் வந்து இந்த விஷுவலாக ஒரு சில ஸ்டெப்ஸ்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக மாசியாக இருக்குது. அதை தாண்டி ஸ்டைலிஷாக உடம்புல இழைச்சிட்டு சும்மா செம்ம ஸ்வாகோட தல அஜித் வந்து பயங்கர மாசாக இருக்கார், ஸ்டைலிஷாக இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலும் இந்த பாட்டை செகண்ட் டைம் கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் வருது, அந்த பீட்ஸு டியூன்ஸ்லாம் கேட்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவேசம் படத்தில் இல்லுமினாட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும், அதோட சாயல் கொஞ்சம் இந்த பாட்டில் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதை தாண்டி டேவிட் படத்தில் வந்து மரிய பித்தாஷேன்னு ஒரு பாடல் இருக்கும், அதோட சாயலும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தோணுச்சு. என்னென்னா, முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனிருத்தோட மியூசிக் வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பாடலுக்கும் இன்னொரு பாடலுக்கும் சம்மந்தமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இப்போது கடைசியாக ரிலீஸ் ஆன ரெண்டு மூணு பாடல்களில் வந்து அவரோட படத்துலேருந்து இருக்கிற பாடல் சாயல்லாம் இருந்தது. அதை தாண்டி இந்த பாட்டு வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒரு பாடலோட சாயல் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் நிறைய பீட்ஸ், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பீட்ஸ் வந்து அந்த பாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனாலும் இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக ஒரு வைப் மெட்டீரியல் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. என்ன அப்படின்னா, புதுசு புதுசாக பயங்கரமாக டியூன் போடக்கூடிய அனி அனிருத் வந்து ஏன் வந்து ரெப்பீட்டடாக இருக்கிற ஒரு டியூன் மாதிரியே ஒரு டியூன் அவர் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா அஜித் வந்து பயங்கர மாசாக ஒரு பயங்கரமான கிளாஸாக விடாமுயற்சின்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு, அதை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்துக்கான ஒரு பாடல் வரும்போது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக ஆடியன்ஸ் இருக்கும். இந்த பாடல் வந்து எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா இல்லையா அப்படிங்கிறது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அஜித் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக விஷுவல் ட்ரீட் இது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பட் ஆடியோவாக இந்த பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன பாடல்களோட ஃபீல் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அஜித்தை இப்படி பார்க்கும்போது எனக்கு பயங்கர சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. கண்டிப்பாக எஃப்டிஎஃப்எஸ் பார்த்துருவேன் விடாமுயற்சி. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அஜித் சாரோட படம் வருது, அதுக்காகவே. ஆனால் அனிருத் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக கலக்கியிருப்பார் அப்படின்னு நம்புகிறேன். என்னதான் அந்த பாடல் கேட்ட மாதிரி இருந்தாலும் ஒரு வைப்பை செட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற எந்த டவுட்டுமே இல்லை. இன்ஸ்டா ரீல்ஸ் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக இந்த பாட்டுக்கு. அதுவும் தலை போட்ட ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து இவங்களும் போட்டு வைப் பண்ணிகிட்ருக்காங்க. பட் டியூன்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் அனிருத் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணால் இன்னும் நல்ல பாடல்கள் பழைய மாதிரி ஃபார்ம்லேயே அவர் கொடுக்கலாம். ஃபார்மில் தான் இருக்கார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பயங்கர உச்சத்தில் இருக்கிற கேரியரில். பட் இன்னும் கொஞ்சம் டியூன்ஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணால் இன்னும் நல்ல பெட்டரான டியூன்ஸ் கொடுக்கலாம், பெட்டரான சாங்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த பாடல் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு வைப் மெட்டீரியல் தான். பட் எனக்கு ரிப்பீட்டடாக இந்த டியூன்ஸ் ஒரு ஃபீல் இருந்தது. அதனால் இந்த பாட்டுக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point five out of five. நல்லா வைப் பண்ணலாம் ஃபேமிலியோட, குழந்தைங்களோட. நீங்கள் தனியாக இருந்தாலும் அஜித் ஃபேன்ஸ் இருந்தால் நல்லா வைப் பண்ணலாம். அது மாதிரி ஒரு பாடல் தாங்க இந்த பாடல் sawadeeka.